வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
இரட்சகனாகிய இயேசுவின் நாமத்தில் வணக்கம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் முழுவதும் உங்களை வழிநடத்தப் போகும் ஒரு ஆழ்ந்த ஜெபத்தில் நாம் ஒருங்கிணைவோம். ஆண்டவர் எப்போதும் நம்மோடு இருக்கிறார். நாம் பயந்து போவதற்கான இடமில்லை. ஏனெனில் அவர்தான் நம்முடைய ஆயர். இப்போது திருப்பாடல் இருபத்தி மூன்று அடிப்படையில் உங்கள் இல்லத்திற்கும் குடும்பத்திற்கும் ஆசீர்வாதமாகும் ஒரு ஜெபத்தை கடவுளிடம் வேண்டுவோம். ஆண்டவரே, நீங்கள் என் ஆயராக இருக்கிறீர் என்பதே எனக்கேதும் குறையில்லாத வாழ்க்கையின் சாட்சி. உங்கள் அன்பு என்னை பசும்புல் வெளிகளில் இளைப்பாற செய்கிறது. அமைதியான நீர்நிலைகளுக்குள் என் உள்ளத்தை அழைத்து செல்கின்றீர். உம் அருளால் என் ஆன்மாவிற்கு புத்துயிர் கிடைக்கிறது. நீதி வழிகளில் என்னை நடத்துகின்றீர். சாவின் இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்குகளில் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் நான் எதற்கும் அஞ்சுவதில்லை. உம் கோலும் உம் நெடுங்கழியும் எனக்கு ஆறுதலாயிருக்கின்றன. என் எதிரிகளின் கண் முன்னே எனக்கான விருந்தை நீர் ஏற்பாடு செய்கிறீர். நீங்கள் என் தலையில் நறுமண தைலம் பொழிகின்றீர். என் பாத்திரம் உம் ஆசீர்வாதத்தால் நிரம்பி வழிகிறது. ஆண்டவரே, உம் அருளும் உம் பேரன்பும் என் வாழ்நாள் முழுவதும் என்னை சுற்றியிருக்கும். நானும் என்றும் உம் இல்லத்தில் மகிழ்ச்சியுடன் வாழ்வேன். உம் பாதத்தில் அமைதியோடு தங்குவேன். இயேசுவின் நாமத்தில் இந்த ஜெபத்தை தந்துள்ளேன். ஆமேன். என் இல்ல மக்களுக்கு ஆசீர்வாத ஜெபம். ஆண்டவரே, நீங்கள் என் இல்லத்தில் தூணும், என் வாழ்க்கையின் வழிகாட்டியும். நீங்கள் இல்லாமல் ஒரு கணமும் இயலாத என் குடும்ப வாழ்க்கையை உங்கள் கருணையால் நடத்துவதை நான் உணர்கிறேன். ஆண்டவரே, என் இல்ல மக்களை உங்கள் கருணையில் பாதுகாத்து உங்கள் அமைதியால் வழி நடத்தும். உங்கள் இரக்கம் எங்கள் வீட்டின் வீசும் காற்றாயிருக்கட்டும். எல்லா பகைமையும் இருளும் விலகட்டும். உங்கள் ஒளி எங்கள் இல்லத்தின் ஒவ்வொரு அறைகளிலும் பரவட்டும். பிள்ளைகளின் எதிர்காலம் உங்கள் கைகளில் பாதுகாக்கப்படட்டும்.
மூத்தவர்களுக்கு ஆரோக்கியம், சகோதரர்களுக்குள் ஒற்றுமை, உறவுகளுக்குள் பாசம் நிரம்பட்டும். பணியில் வெற்றி, வாழ்க்கையில் அமைதி, உணர்வுகளில் உத்தமம், இருதயங்களில் இறை நம்பிக்கை எப்போதும் நிலைத்திருக்கட்டும். என் இல்லம் உங்கள் அருட்பிரகாசத்தில் ஒளிரட்டும். நாங்கள் அனைவரும் உங்கள் திருப்பாதத்தில் தாழ்மையுடன் நடக்க அருள் செய்யும். உம் ஆசீர்வாதம் எப்போதும் எங்கள் வீட்டில் தங்கியிருப்பதாக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கிறேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவம் இன்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருக்குமாரனிடம் மன்றாடும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.